தர்மத்தின் பலனையும் பாவத்தின் பலனையும் உணர்த்தும் ஒரு கதை. ஒரு காட்டில் மாமுனிவர் ஒருவர் தவத்தில் இருந்தார். அவர் ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டும் கண்ணை திறக்காமல் கையை நீட்டுவார். யாராவது அவர் கையில் எதையாவது கொடுத்தால் அது என்னவென்று பாராமலே வாயில் போட்டு விழுங்கி விடுவார். அவர் கையை நீட்டும் நேரம் பார்த்து பக்தர்கள் பழங்கள், இனிப்புகள் என எதையாவது தருவது வழக்கம். இதனால் புண்ணியம் சேரும் என கருதினர். ஒரு நாள் அந்நாட்டின் அரசர் வேட்டைக்கு வரும் வழியில் அந்த முனிவரை கண்டார். அன்று பார்த்து பக்தர்கள் யாரும் வரவில்லை. அந்நேரத்தில் முனிவர் கையை நீட்ட அவரை கேலி செய்யும் வகையில் அரசர் தான் வந்த குதிரையின் சாண உருண்டையை போட முனிவரும் அதை வாயில் போட்டு விழுங்கிவிட்டார். மன்னன் சிரித்து கொண்டே சென்று விட்டார். மறுநாள் மன்னனின் அரசவைக்கு முக்காலமும் அறிந்த முனிவர் ஒருவர் வந்து, மன்னா, நேற்று நீ காட்டில் தவமிருக்கும் மாமுனிவருக்கு குதிரை சாணம் கொடுத்தாயே, அது நரகத்தில் மலையளவு வளர்ந்து கொண்டிருக்கிறது. நீ நரகத்திற்கு சென்றதும் அதை உண்ண வேண்டும் என சொல்லிச் சென்றார். மன்னன் நடுநடுங்கியே போய்விட்டான். தன் தவறை உணர்ந்து தர்மம் செய்து பாவத்தை குறைக்க முடிவெடுத்து அரண்மனை நந்தவனத்தில் ஒரு குடில் அமைத்து தங்கினான். இளம்பெண்களை வரவழைத்து திருமணத்திற்கு தேவையான நகை பணம் கொடுத்து பாவம் செய்தால் விளையும் பலனை பற்றியும் எடுத்து கூறி அனுப்பினான். இதை அவ்வூரில் உள்ள சிலர் வேறு மாதிரியாக கதை கட்டினர். மன்னன் இளம்பெண்களை தவறான நோக்கில் வர சொல்கிறான், தவறுக்கு கூலியாக நகை பணம் கொடுக்கின்றான் என்றனர். ஒரு நாள் பார்வையற்ற கணவரை அழைத்து வந்த ஒரு பெண்மணி அரசனின் குடில் முன்பு பிச்சை கேட்டாள். அந்த கணவன், நீ யார் வீட்டு முன்பு இப்போது நிற்கிறாய் என்று கேட்டார். அரசன் வீட்டு முன்பு என்றாள் அந்த பெண். ஓ, தானம் கொடுப்பதாக சொல்லி பெண்களின் கற்பை சூறையாடுகிறானே, அவன் வீட்டு முன்பா என்றார் அந்த பார்வையற்றவர். உடனே அந்த பெண் அவரது வாயை பொத்தினாள். அன்பரே, என் கற்பின் சக்தியால் நான் முக்காலத்தையும் உணர்ந்தவள் என்பது உங்களுக்கு தெரியுந்தானே? இந்த மன்னன் ஒரு மாமுனிவருக்கு குதிரை சாணத்தை கொடுத்தான். அது நரகலோகத்தில் மலையாக குவிந்து இவன் உண்ணுவதற்கு தயாராக உள்ள செய்தி தெரிய வரவே இவன் அந்த பாவத்தை குறைக்க கன்னியர்களுக்கு தானம் கொடுத்து நற்போதனைகளை கூறினான். ஆனால் இவனை பற்றி தவறாக பேசி அவனுக்காக குவிக்கப்பட்டிருந்த சாணத்தில் ஒவ்வொரு கவளமாக ஒவ்வொருவரும் பங்கிட்டு கொண்டனர். கடைசி கவளமும் மட்டும் பாக்கியிருந்தது. இவரை பற்றி தவறாக பேசி அதை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள். அடுத்த பிறவியிலும் நீங்கள் பார்வையற்றவராகவே பிறப்பீர்கள் என்றாள். தவறு செய்தவர்கள் திருந்தும் முயற்சியை தவறாக பேசாதீர்கள். அப்படி செய்வதால் அவன் செய்த பாவங்களை நீங்களும் பங்கிட்டு கொள்வீர்கள்.
ஒவ்வொருவரும் தங்களின் தர்மத்தின் பலனையும் பாவத்தின் பலனையும் நிச்சயமாக அடைவீர்கள் என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த கதை. நன்றி.